நம்ம பாலிட்டி பகுதியிலிருந்து தினமுமே டெஸ்ட்டை நடத்திக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி தேர்வு அப்படின்னு பார்க்கும்போது 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தில் குடிமியல் பகுதியில் 4வது பாடமாக மனித உரிமைகளும் ஐக்கிய நாடுகள் சபையும் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்திலிருந்து TNPSC தேர்வில் கேட்டாங்கன்னா எப்படி கேட்பாங்களோ அந்த மாதிரி 30 கேள்வியை நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த 30 கேள்வியையும் முழுமையாக அட்டன் பண்ணி முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு நீங்கள் கரெக்டான ஆன்சர் போட்டீங்கன்னு கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம தினமும் டெஸ்ட்டு நடத்துகிறோம், மறக்காமல் படிச்சுட்டு வந்து கலந்துக்கோங்க. நாளைய தேர்வு இதே 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தில் பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு கொள்கைன்னு ஒரு பாடம் இருக்கும். பார்த்தீங்கன்னா 6வது பாடமாக இருக்கும். அந்த பாடத்தை படிச்சுட்டு வந்துடுங்க. இரவு 9 மணிக்கு யூடியூப்பில் டெஸ்ட்டு நடக்கும். சரி, நம்ம இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். 6 வயது வரை அனைத்து குழந்தைகளுக்கும் ஆரம்ப கால குழந்தை பராமரிப்பு மற்றும் கல்வியை அரசு வழங்க வேண்டும் என்று கூறும் சட்டப்பிரிவு என்ன? 6 வயது வரைக்கும் இருக்கிற அனைத்து குழந்தைகளுக்கும் ஆரம்ப கால குழந்தை பராமரிப்பையும் கொடுக்கணும், கல்வியையும் கொடுக்கணும். யார் கொடுக்கணும்? அரசு கொடுக்கணும். இப்படி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு பிரிவு 45. பிரிவு 45. அடுத்த கேள்வியை பாருங்க. தேசிய மனித உரிமை ஆணையம் பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? கீழே இருக்கிற 4 பாயிண்டில் எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை 1993ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது, இது சரி. இதன் தலைமையகம் புதுடில்லியில் அமைந்துள்ளது, இது சரி. தலைவரையும் உறுப்பினர்களையும் குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார், இதுவும் சரி. இது சுதந்திரமான அமைப்பு, இது சரிதான். சட்டபூர்வ அமைப்பு சரிதான். ஆனால் அரசியலமைப்பு சார்ந்த ஒரு அமைப்பு கிடையாது, அரசியலமைப்பு சாராத அமைப்பு. அதனால் இந்த பாயிண்ட் தான் தவறு. இது ஒரு அரசியலமைப்பு சாராத அமைப்பு. அடுத்த கேள்வியை பாருங்க. ஐநா மனித உரிமை தினம் என்று கொண்டாடப்படுகிறது. ஐநா மனித உரிமை தினம் என்று கொண்டாடப்படுகிறது. இதற்கான விடை டிசம்பர் 10 கொண்டாடப்படுகிறது. அடுத்த கேள்வியை பாருங்க. பொறுத்துக டைப்பில் கொடுத்துருக்காங்க. சட்டங்களையும் அது கொண்டு வரப்பட்ட ஆண்டுகளையும் சரியாக பொருத்தணும். இதற்கான விடை இந்து விதவை மறுமண சட்டம் 1956 கொண்டு வந்திருப்பாங்க. ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் அவருடைய முயற்சியால் கொண்டு வந்திருப்பாங்க. இந்து திருமண சட்டம் 1955 கொண்டு வந்திருப்பாங்க. வரதட்சணை தடை சட்டம் 1961 கொண்டு வந்தாங்க. பெண்களை கேலி செய்வதற்கு எதிரான சட்டம் 1997 கொண்டு வந்தாங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. இந்தியாவில் முதன் முதலாக அறிமுகப்படுத்தப்பட்ட 24 மணி நேர கட்டணமில்லாத அவசர தொலைத்தொடர்பு சேவை எது?
இந்தியாவிலேயே முதல் முறையாக கொண்டு வந்திருக்காங்க. 24 மணி நேரமும் செயல்படக்கூடியது, கட்டணம் இல்லாதது, குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கானது. இதற்கான விடை 1098. 1098. அடுத்த கேள்வியை பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. கூற்று காரணம் டைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை கூற்று பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்களின் பராமரிப்பு மற்றும் நலவாழ்வு சட்டம் 2007இல் இயற்றப்பட்டது. இது சரி. 2007 தான் கொண்டு வந்தாங்க. காரணம், முதுமை காலத்தில் பாதுகாப்பும் ஆதரவும் மனித உரிமைகளாக கருதப்படுகின்றன. இதுவும் சரிதான். கூற்று காரணம் இரண்டுமே சரிதான், சரியான விளக்கம்தான். அடுத்த கேள்வியை பாருங்க. தமிழ்நாட்டில் மாநில மனித உரிமை ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? தேசிய மனித உரிமை ஆணையம் 1993 உருவாக்கிப்பாங்க. தமிழ்நாட்டில் மாநில மனித உரிமை ஆணையம் 1997 ஏப்ரல் 17 உருவாக்கப்பட்டது. 1997 ஏப்ரல் 17. அடுத்த கேள்வியை பாருங்க. தவறான கூற்றுகளை கண்டறிக. எந்தெந்த கூற்றுகள் தவறு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நான் நாளைக்கு என்ன டெஸ்ட்டு அப்படிங்கிறத முன்கூட்டியே கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டுருவேன். இல்லைன்னா நம்ம டெலகிராம் குரூப்லேயும் போட்டுருவேன். நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலைன்னா ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் அதுக்கான லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. அங்கேயும் நான் டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். Kumar TNPSC நோட்ஸ்னு நம்முடைய சேனலே இருக்குது. அதில் தமிழ் டெஸ்ட்டை நடத்திக்கிட்டு இருக்கோம். அங்கேயும் டெஸ்ட்டில் கலந்துக்கோங்க. சரி, இதற்கான விடை மனித உரிமை பிரகடனத்தில் 50 சட்டப்பிரிவுகள் உள்ளன. இது தவறு. 30 சட்டப்பிரிவுகள் உள்ளன. இந்த உரிமைகள் 5 முதன்மை பிரிவுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இது கரெக்டு. உலக மனித உரிமைகள் அறிவிப்பு ஐநா பொதுச்சபையால் 1948 ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதுவும் சரிதான். அமெரிக்க நகர் நியூயார்க்கில் ஐநா பொதுசபையால் 1948 டிசம்பர் 10ஆம் நாள் அறிவிக்கப்பட்டது. இது தவறு. டிசம்பர் 10 தான் அறிவிச்சிருக்காங்க. ஆனால் எங்கே அறிவிச்சாங்கன்னா பிரான்சுடைய நகரம் பாரிஸ் அப்படிங்கிற நகரத்தில் தான் அறிவித்தாங்க. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தவறான கூற்றுகள் கேட்டிருக்காங்க. குறில் ஆ என்பதும் ஈ என்பதும் தவறு. அடுத்த கேள்வியை பாருங்க. ஆரோக்கியமாக குழந்தைகள் வளர வழிவகை செய்யும் சட்டப்பிரிவு என்ன? ஆரோக்கியமாக குழந்தைகள் வளர வழிவகை செய்யும் சட்டப்பிரிவு பிரிவு 39 F. 39 F. அடுத்த கேள்வியை பாருங்க. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் குறித்து பின்வரும் எந்த கூற்று சரியானது அல்ல? அப்போ எப்படியெல்லாம் கேள்வியை கேட்குறாங்க பாருங்க. சரியானது எதுன்னு கேட்கல, எது தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இதற்கான விடை 1993இல் இது நிறுவப்பட்டது. இது சரி. மனித உரிமை மீறல் வழக்குகளில் குற்றவாளிகளை தண்டிக்க ஆணையத்திற்கு எந்த உரிமையும் இல்லை. இதுவும் சரிதான். இந்த ஆணையத்தின் தலைவரும் உறுப்பினர்களும் இந்திய உச்சநீதிமன்றத்தால் நியமிக்கப்படுகிறார்கள். இது தவறு. இவங்களை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பாங்க. இந்த ஆணையம் தனது ஆண்டு அறிக்கையை மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு அனுப்புகிறது. இதுவும் சரிதான். அப்போ இங்கே தவறான பாயிண்ட் அப்படின்னா இ அப்படிங்கிறது தான் தவறு. அடுத்த கேள்வியை பாருங்கள். தவறான கூற்றை கண்டறிக. கீழே இருக்கிறதுல எது தவறான கூற்றுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை சைரஸ் சிலிண்டர் கிமு 539இல் உருவாக்கப்பட்டது. பாரசீக முதல் மன்னர் மகா சைரஸ் உருவாக்கினார். யூனிஃபார்ம் எழுத்துக்களில் அக்காடியன் மொழியில் சுட்ட களிமண்ணில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுவும் சரி, இதுவும் சரி, இதுவும் சரி. இது ஐக்கிய நாடுகள் சபையின் 8 அலுவல் மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இந்த பாயிண்ட் தவறு. ஐநா சபையுடைய அலுவலக மொழிகள் மொத்தம் 6 இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சால் கூட கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. அலுவலக மொழி என்பது மொத்தம் 6 தான். அப்போ இந்த பாயிண்ட்டு தான் தவறான கூற்று. அடுத்த கேள்வியை பாருங்கள். குழந்தை தொழிலாளர் முறையை தடை செய்யும் சட்டப்பிரிவு என்ன? குழந்தை தொழிலாளர் முறையை தடை செய்யும் சட்டப்பிரிவு என்ன? இதற்கான விடை பிரிவு 24. இதுதான் குழந்தை தொழிலாளர் முறையை தடை செய்கிறது. அடுத்த கேள்வியை பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. கூற்று 1, கூற்று 2 கொடுத்துருக்காங்க. இதற்கான விடை கூற்று 1, ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 10ஆம் நாள் மனித உரிமை தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இது சரிதான். கூற்று 2, 1947ஆம் ஆண்டிலிருந்து வழக்கமாக கடைபிடிக்கப்படுகிறது. இது தவறு. 1950லிருந்து தான் கடைபிடிப்பாங்க. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கூற்று 1 மட்டும்தான் சரி. அடுத்த கேள்வியை பாருங்க. தேசிய மனித உரிமை ஆணையம் நிறுவப்பட்ட நாள். தேசிய மனித உரிமை ஆணையம். இதற்கான விடை 1993 அக்டோபர் 12ஆம் தேதி உருவாக்கப்பட்டது. 1993 அக்டோபர் 12. அடுத்த கேள்வியை பாருங்க. சட்டங்களை பொறுத்துக. சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டதுன்னு சரியாக பொருத்தணும். இதற்கான விடை குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் 2005 கொண்டு வந்தாங்க. பெண்களை அநாகரிகமாக சித்தரித்தலுக்கு எதிரான சட்டம் 1999 கொண்டு வந்தாங்க.
குழந்தை தொழிலாளர் தடை மற்றும் சீரமைப்பு சட்டம் 1986 கொண்டு வந்தாங்க. சிறார் நீதி சட்டம் சரியாக 2000ஆவது ஆண்டு கொண்டு வந்தாங்க. இந்த சட்டங்களை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள், கண்டிப்பாக தேர்வில் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்கள். தேசிய மனித உரிமைகள் ஆணைய தலைவருடைய பதவிக்காலம் என்ன? தேசிய மனித உரிமை ஆணையம் அதனுடைய தலைவருடைய பதவிக்காலத்தை கேட்டிருக்காங்க. இதற்கான விடை அவர் 70 வயது வரையோ அல்லது 5 ஆண்டுகளோ இருக்கலாம். 70 வயது அல்லது 5 வருடம், எது முன்ன வருதோ அதை பொறுத்து அவர் இருப்பார். அடுத்த கேள்வியை பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. கூற்று காரணம் டைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கான விடை கூற்று பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் நகரில் ஐநா பொது சபையால் 1948 டிசம்பர் 10ஆம் நாள் மனித உரிமை பிரகடனம் அறிவிக்கப்பட்டது. இது சரிதான். பாரிஸில் அறிவித்தாங்க, 1948 டிசம்பர் 10 அறிவித்தாங்க. காரணம், மனித உரிமைகளை ஆராய அமெரிக்க அதிபர் பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட்டின் தலைமையில் ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தவறு. ஏன் தவறுனா, இவருடைய மனைவி பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட், இவருடைய மனைவி பேர் எலினார் ரூஸ்வெல்ட், அவங்க தலைமையில் தான் அமைச்சிருப்பாங்க. அப்போ இங்கே விடைன்னு பார்த்தா கூற்று மட்டும்தான் சரி, காரணம் தவறு. அடுத்த கேள்வியை பாருங்கள். சர்வதேச பெண்கள் ஆண்டு எது? சர்வதேச பெண்கள் ஆண்டு 1978. அதுவே 1979 அப்படின்னா சர்வதேச குழந்தைகள் தினம். ஸோ ஃபஸ்ட்டு வர்றவங்க பெண்கள், அதுக்கு அடுத்து வர்றவங்க குழந்தைகள். அடுத்த கேள்வியை பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. கூற்று காரணம் டைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கான விடை கூற்று 1989 நடைபெற்ற குழந்தைகளின் உரிமைகள் தொடர்பான ஐக்கிய நாடுகளுடைய மாநாடு, அதனுடைய பிரிவு 1 படி 15 வயதுக்குட்பட்ட அனைவரும் குழந்தைகள் ஆவர். இந்த கூற்று தவறு. ஏன்னா பிரிவு 1 படி 18 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க தான் குழந்தைகள். நல்லா பாருங்க, 18 வயசுக்குள்ளே இருந்தால் தான் குழந்தைகள். அப்போ கூற்று தவறு. காரணம், குழந்தைகளின் உரிமைகள் தொடர்பான மாநாட்டின் அறிக்கை 1989 நவம்பர் 20 வெளியிடப்பட்டது. காரணம் சரி. அப்போ காரணம் மட்டும்தான் சரி. அடுத்த கேள்வியை பாருங்க. குழந்தை தொழிலாளர் சட்டம் 1986 படி எத்தனை வயது பூர்த்தி அடையாத எந்த ஒரு குழந்தையும் வேலைக்கு அமர்த்த தடை செய்யப்பட்டுள்ளது?
குழந்தை தொழிலாளர் சட்டம் 1986 படி எத்தனை வயதுக்குள்ளே இருக்கிற குழந்தைய வேலைக்கு வைக்கக்கூடாது? இதற்கான விடை 15 வயது. 15 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை வேலைக்கு அமர்த்தக்கூடாது. அடுத்த கேள்வியை பாருங்கள். சட்டங்களை பொறுத்துக. சட்டம் அது இயற்றப்பட்ட ஆண்டை கரெக்டாக பொருத்தணும். இதற்கான விடை போக்சோ சட்டம் 2012 கொண்டு வரப்பட்டது. தொழிற்சாலை சட்டம் 1948 கொண்டு வந்தாங்க. சுரங்க தொழிலாளர் சட்டம் 1952 கொண்டு வந்தாங்க. மகப்பேறு நல சட்டம் இதை 1961 கொண்டு வந்தாங்க. மகப்பேறு நல சட்டம். அடுத்த கேள்வியை பாருங்க. தவறான கூற்றை கண்டறிக. 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. எது தவறு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இதற்கான விடை 1997 ஏப்ரல் 17 மாநில மனித உரிமை ஆணையம் உருவாக்கப்பட்டது. இது நம்ம முன்பே பார்த்துட்டோம், இது கரெக்டு. இது ஒரு தலைவர் உட்பட 3 உறுப்பினர்களை கொண்டது, இதுவும் சரி. இந்திய அரசியலமைப்பின் 6வது அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ள மாநில பட்டியல், பொதுப்பட்டியல் ஆகியவற்றின் கீழ் உள்ள துறைகள் தொடர்பான மனித உரிமை மீறல் பற்றி விசாரிக்கும். இங்கே வந்து தவறான பாயிண்ட் இது. ஏன்னா 7வது அட்டவணையில் தான் மாநில பட்டியல், பொதுப்பட்டியல் கொடுத்துருப்பாங்க. அதன் கீழ் இருக்கிற துறைகளில் ஏதாவது மனித உரிமை மீறல் நடந்தால் அதை பற்றி தான் இது விசாரிக்கும். அடுத்த பாயிண்ட் பாருங்கள். தேசிய மனித உரிமை ஆணையம் ஏற்கனவே விசாரிக்கும் வழக்குகளையும் இது விசாரிக்கலாம். இதுவும் தவறு. தேசிய மனித உரிமை ஆணையம் விசாரிச்சுட்டு இருந்தாங்கன்னா அந்த வழக்கை இவங்க எடுத்து விசாரிக்க முடியாது. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா குறில் ஆ மற்றும் நெடில் ஆ இரண்டு தான் சரி. மூன்றாவது நான்காவது பாயிண்ட் இரண்டுமே தவறு. அடுத்த கேள்வியை பாருங்கள். தவறான கூற்றை கண்டறியவும். 4 பாயிண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கான விடை தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஒரு சட்ட ரீதியான அமைப்பாகும். இது சரி. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஒரு அரசியலமைப்பு சார்ந்த அமைப்பாகும். தவறு. நம்ம முன்னாடியே பார்த்தோம். சாராத அமைப்பு, அரசியலமைப்பு சாராத அமைப்புன்னு வந்திருக்கணும். அடுத்த பாயிண்ட் பாருங்க. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஒரு சுதந்திரமான அமைப்பாகும். கரெக்டு. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஒரு பலதரப்பு நிறுவனங்களை கொண்டதாகும். இதுவும் கரெக்டு. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது அரசியலமைப்பு சார்ந்த அமைப்பு என்பது தான் தவறு. இதுதான் தவறான கூற்று. அடுத்த கேள்வியை பாருங்க. தவறான கூற்றை கண்டறியவும். கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதற்கான விடை டிசம்பர் 10ஆம் நாள் மனித உரிமைகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. கரெக்டு. காரணம் இது எலினார் ரூஸ்வெல்ட்டின் பிறந்தநாளை நினைவு கூறுகிறது. தவறு. அப்போ இங்கே கூற்று மட்டும்தான் சரி, காரணம் தவறு. அடுத்த கேள்வியை பாருங்க. கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது?
இதற்கான விடையை பார்க்கலாங்களா? மாநில மனித உரிமைகள் ஆணையம் பல உறுப்பினர்கள் கொண்ட அமைப்பாகும். பல உறுப்பினர் இருக்காங்க, கரெக்டு தான். அடுத்த பாயிண்ட் பாருங்கள். மாநில மனித உரிமைகள் ஆணையம் ஒரு தலைவர் மற்றும் 3 உறுப்பினர்களை கொண்டதாகும். இது தவறு. ஏன்னா ஒரு தலைவர் உட்படன்னு வந்திருக்கணும். அதாவது மொத்தமே இருக்கிறது 3 பேர் தான். ஆனால் இங்கே பாருங்கள், ஒரு தலைவர் 3 உறுப்பினர் சேர்த்தனா எத்தனை பேர் வராங்க? 4 பேர் வராங்க. அப்போ இந்த பாயிண்ட் தவறு. அப்போ சரியான கூற்று என்பது ஒன்று மட்டும்தான் சரி. அடுத்த கேள்வியை பாருங்கள். தவறான கூற்றை கண்டறிக. எது தவறான கூற்றுன்னு கண்டுபிடிக்கணும். நம்ம வீடியோவுக்கு இன்னும் லைக் போடாத நண்பர்கள் லைக் போடுங்க. உங்களுடைய ஸ்கோரை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி, ஓகே. இதுக்கான விடைன்னு பார்த்தோம்னா தேசிய மனித உரிமை ஆணையம் 1993 நிறுவப்பட்டது. இது சரி. ஐநா சபை 1979வது ஆண்டை சர்வதேச குழந்தைகள் ஆண்டாக அறிவித்தது. இதுவும் சரி. உலக மனித உரிமைகள் அறிவிப்பில் 30 சட்டப்பிரிவுகள் உள்ளன. இதுவும் சரி. 1995ஆம் ஆண்டில் உலகம் முழுவதும் இருந்து பெண்கள் நியூயார்க்கில் கூடினர். இது தவறு. ஏன்னா இவங்க கூடிய இடம் சீனாவில் இருக்கிற பெய்ஜிங் அப்படிங்கிற நகரத்தில் தான் கூடியிருப்பாங்க. அப்போ இங்கே தவறான கூற்று என்பது இதுதான் தவறு. அடுத்த கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக. கூற்று காரணம் டைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கான விடை கூற்று யூனிஃபெம் எனப்படும் பெண்களுக்கான ஐக்கிய நாடுகளின் மேம்பாட்டு நிதி அமைப்பு 1995 முதல் செயல்பட்டு வருகிறது. இது கரெக்டு தான். யூனிஃபெம் அப்படிங்கிற அமைப்பை 1995 உருவாக்கியிருக்காங்க. அதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் செயல்பட்டு தான் இருக்குது. காரணம் 1995 பெய்ஜிங்கில் மூன்றாவது உலக மகளிர் மாநாடு நடைபெற்றது. இந்த பாயிண்ட் தவறு. அதாவது இந்த வருடம் பெய்ஜிங்கில் தான் நடந்தது, கரெக்டு. ஆனால் நடந்தது நான்காவது உலக மகளிர் மாநாடு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கூற்று மட்டும்தான் சரி, கூற்று மட்டும் சரி. அடுத்த கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக. கூற்று காரணம் டைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கான விடை கூற்று 1955 இந்து திருமண சட்டம் இயற்றப்பட்டது. இது சரிதான். இந்து திருமண சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க, 1955 கொண்டு வந்திருப்பாங்க. காரணம் பெண்கள் தங்கள் பெற்றோர்களின் சொத்தினை மரபு வழியாக பெறுவதை உறுதி செய்கிறது. இது தவறு. ஏன் தவறுனா இந்த சட்டத்தில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா திருமண வயது 21 அந்த மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க. அதனால் காரணம் என்பது தவறு, கூற்று மட்டும்தான் சரி. அடுத்த கேள்வியை பாருங்கள். மனித உரிமைகளின் நவீன சர்வதேச மகாசாசனம் என அழைக்கப்படுவது எது?
மனித உரிமைகளின் நவீன சர்வதேச மகாசாசனம் என அழைக்கப்படுவது? இதற்கான பதில் மனித உரிமைகளுக்கான உலகளாவிய அறிவிப்பு, UDHRC. இதுதான் நவீன சர்வதேச மகாசாசனம். அடுத்த வினாவை பாருங்க, கடைசி வினா. தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்படுபவர் யார்? தலைவராக யாரை நியமிப்பாங்க? இதற்கான விடை ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி தான் நியமிக்கப்படுவார். நல்லா கவனிங்க, அவர் உச்ச நீதிமன்றத்தை சார்ந்தவராக இருப்பார், அவர் தலைமை நீதிபதியாக இருப்பார், அவங்கள தான் நியமிப்பாங்க. அவ்வளவுதான் நண்பர்களே, நம்ம இந்த பாடத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த 30 கேள்வியில் உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு டெஸ்ட் என்னங்கிறத முன்னாடியே சொல்லிட்டேன். இந்த 8ஆம் வகுப்பில் குடிமியல் பகுதியில் 6வது பாடமாக பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு கொள்கைன்னு ஒரு பாடம் இருக்கும். அந்த பாடத்தை படிச்சுட்டு வந்துடுங்க. இரவு 9 மணிக்கு யூடியூப்பில் டெஸ்ட் நடக்கும். இன்னும் தகவல் வேணும்னா டெலகிராம் குரூப்புக்கான லிங்க்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you.